கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ஒம்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்தில் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற மூன்று காரியங்களை குறிப்பிடுகிறார். முதலாவது காரியம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். பெலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லையா? சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை அருளுகிற தேவன். ஆக இங்கே பெலன் கொடுக்கிறார். அதுதான் பவுலுக்கு கூட சொல்லும்போது சொல்கிறாரு, உன் பலவீனத்தில் என் பெலன் பூர்ணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லி. பவுலுடைய பலவீனத்தில் கர்த்தருடைய பெலன் இருக்கு. அதனால தான் பவுல் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு சொல்கிறார். பலன் கொடுக்கிறார். ரெண்டாவது, கர்த்தர் தம ஜனத்திற்கு சமாதானம் அருளுகிறார். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை. குடும்பத்தில், வேலையில், ஸ்கூலில், காலேஜில், பிரயாணம் செய்கிற இடங்களில் எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் மெய்யான சமாதானத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதான் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, ஒருவரால் எடுத்துக்கொள்ள முடியாது சமாதானம். ஏனென்றால் அவர் சமாதான பிரபு, சமாதானத்தின் தேவன், சமாதான காரணர். ஆகவே முதலாவது ஜனத்திற்கு, கர்த்தருடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். ரெண்டாவது கர்த்தருடைய ஜனத்திற்கு சமாதானம் அருளுகிறார். அல்லேலூயா. மூன்றாவது காரியம், கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் சொல்லி சங்கத்தில் வாசிக்கிறோம். ஆதாமை சிருஷ்டித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார் சொல்லி பார்க்கிறோம். ஆக நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆகதான் சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்தவர், செயல்படுத்தியவர். ஆகவே இந்த வசனத்தில் இன்றியமையாத மூன்று காரியங்களை கர்த்தர் செய்கிற ஒன்று, ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுக்கிறார், தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் கொடுக்கிறார், அந்த ஜனத்தை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சொந்தமாகும்படி செய்வார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு ஆண்டவரே பலன், சமாதானம், ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி. பலப்பட்டு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.